என்னமோ புலம்பிட்டு இருக்கிற, காலையில் ஊற்றி வச்சதானே இங்கேயே வச்சுட்டு போயிட்டு இப்போ வந்து குடிச்சிட்டு இருக்கிற.
மறந்துட்டு போய் அங்கே போய் தண்ணி தா தொலைவர. அப்புறம் சரி ஸ்கூலில் ஏதாவது தண்ணி தண்ணி இருக்கிற இடம் தான் நான் தப்பிச்சே.
ம்
தண்ணி இல்லாத இடமா இருந்தால் அப்படியே தொண்டை வறண்டு கிடந்துட்டு இருப்பேன். எங்கேயும் கடையிலையும் வாங்கி குடிக்க மாட்டேன்.
ம்
இல்லை அங்கே இந்த ரெண்டு மூணு நாளாக உடம்புக்கே சரியில்லை. அப்படியே ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டுருக்கிறேன்.
ம்
ஸ்கூலுக்கு ஸ்கூல் முடிச்சு வந்த உடனே என்னை க கொஞ்ச நேரம் கூட உட்காரக்க விடுறதில்ல. என்னை கண்டதையும் கத்துது. உங்களை கண்டா கூட க ஒன்றுமே கத்துறதில்ல, கம்முன்னு படுத்துட்டு இருக்குது. என்ற வண்டி சத்தம், என்ற வண்டி முருங்கை மரத்துக்கிட்ட என்ற வண்டி சத்தம் கேட்காக்கு முந்தி எந்திரிச்சு நின்றுட்டு கத்துதுகோ.
எங்களுக்கான ம்
அதுக்கு கூட ஒரு ரெண்டு நாளைக்கு மேடத்திட்டு லீவு கேட்டு கூட உடம்பு சரியில்லைன்னு விட்டு இருந்துக்கலாமாட்டிருக்குது. இது இதுக்கு இதுக்கு விடுமுறையே கிடையாதாட்டிருக்குது இந்த ஆடு மாடு மேய்க்கிறக்கு. அது நீ வேற எதுக்கு எடுத்தாலும் வாய் வைக்கிறியா, அவசர அவசரக்காரியாட்டம் கொ விற்று போடல விற்று போடு, நீ மேய்க்க வேண்டாம் அப்படின்ட்டு சொல்கிறியா.
ம் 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 ம்
அப்புறம் சாணகியம்மா சொன்னாங்களே, ஒரு பொருளை அழிக்கிறது சுலபம், ஆக்கிறது கஷ்டம்னு.
ம்
அந்த மாதிரி வித்தரல, அப்புறம் வாங்குறது கஷ்டம். அன்னைக்கு பார்த்தீங்களா நம்ம பெரிய ஆடு அத்தா சோட்டாடு கண்ணுக்குட்டி மாதிரி இருந்ததில்லோ. அந்த ஆட்டை எல்லாருமே க சொல்லாதே யாரும் இல்லை.
ம்
எவ்வளோ பெரிய ஆடு அது.
ம்
அந்த ஆட்டை யாருக்குமே பெருமையாக கொடுக்க மாட்டேன்ட்டு அந்த தங்கச்சிக்கு தான் கொடுப்பேன்னு வளர்த்த கொடுத்துச்சு.
ம்
அந்த அந்த ஆடு போனதுக்கப்புறம் சரி இந்த ஒரு ஆடும் பொக்குன்னு இருக்குது, போய் இன்னொன்று வாங்கிட்டு வந்து சோடியை விட்டுலான்ட்டு நீ நீ தம்பியும் எங்கே எங்கே போய் அலைஞ்சிங்க. எத்தனை வேலை சொன்னாங்க பார்த்தியா.
ம் ம் ஆனால் என்னங்கிறன்னா உடம்பு முடியாம தானே விற்கிற, அப்புறம் எதுக்கு மறுபடியும் வாங்குற?
அது
உன்னித்தான் வயசாகி போச்சு, உடம்பு முடியாதுன்னு விற்கிறதாச்சு, நீ மறுபடியும் எதுக்கு வாங்குற?
மறுபடி வாங்கவே மாட்டையா.
மறுபடியும் எதுக்கு வாங்குற? முடியலன்னு விற்று போட்டு இப்போ
அப்புறம் சரி ரிட்டையர்ட் ஆன உறவு சும்மாவே உட்காந்துட்டு சொல்றியா.
இப்போவே முடியலைங்கிற, அப்புறம் ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதாடா.
ரிட்டையர்ட் ஆனதுக்கா ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் அப்புறம் மெதுவாக அந்த ரெண்டு நேரம் போய் மேய்ச்சி பொறுக்கடிச்சுட்டு தான் இருக்கணும். இது அங்கிருந்து அங்கேயுமே அலஞ்
இன்னும் அதுக்கு இருக்குது எட்டு பத்து வருஷம், அது வரைக்கும்
அத்தனை வருஷமெல்லாம் இல்லை, இன்னும் ஆறு வருஷம் ஆறரை வருஷம்தான் இருக்குது.
ஆறரை வருஷம் தானே?
ஆமாம், அப்புறம் என்றது டிசி எனக்கு பிறந்த டேட்டே இல்லை. டிசியில் தான் தேதியெல்லாம் தப்பு தப்பாக தானே போட்டு வச்சுக்கிறாங்க பிறந்த வருஷமெல்லாம்.
உடையோட வயசானவங்களும் இன்னும் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருக்குதுங்கிறாங்க.
அவங்கெல்லாம் சும்மா பெர்த் சர்டிஃபிகேட்டே இல்லாமல் டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. என்றது தான் டிசியில் சார் என்ன போட்டு வச்சுக்கிறாரோ அதை அது பிரகாரம் தானே சொல்லுவாங்க.
இங்கே பாருங்க, பண்ணாரியம்மன் பிரகாசமாக தெரியுறாங்க. அங்கே வாங்கிட்டு வந்ததோட சாமி இங்கே பாரு.
நூறுரூவா அது
நூறுரூவா. அதில் எத்தனை போட்டா இருக்குது சாமி போட்டா? ஒரு போட்டா நூறுரூவா இல்லை.
பிரேம் போட்டு வச்சா அது அப்படியே இருக்குது. இது காலண்டரா வச்சிங்கன்னா காத்தடிக்கி கீழ் உழுவு கீழ் உழுவு காத்தடிக்கி அப்புறம் கிளி பிரேம் போ பிரேம் போட்டது ஒன்று இவ்வளோ அவ்வளோ ப பலம் இருந்தாலும் அது வீட்டுக்குள்ள வச்சு நம்ம கற்பூரம் ஊதுபத்தி காட்டிட்டு அது பத்திரமா எப்போதுமே இருக்குது.
இதுதான் வித்துட்டுதாக. பன்னெண்டு பன்னெண்டு அலங்காரத்தில் இருக்குது, பன்னெண்டு வடம் இருக்குது இதில். நாம் கட் பண்ணி பத்திரமா வச்சுக்க வேண்டியது.
பன்னெண்டு வடமாக இருந்தாலும் அது காலண்டர் காத்தடிச்சா கீழ் உழுகுது, அங்கேயும் இங்கேயும் உழுகுது.
இப்போ என்ன சொல்ல வர நீ ஆட்டுக்கு?
அதுதான் நீ வாய் வச்சு வச்சு இப்போ எனக்கு நம்ம டல்லா இருக்குதுங்கிற, டயர்டா இருக்குதுங்க.
ஓ, நான் சொல்லி சொல்லி தான் டயர்டாக்குது, இல்லைன்னா சுறுசுறுப்பாக இருக்குங்கிறியா?
மணி அஞ்சு மா போது இன்னும் எந்திரிச்சு போய் மேய்க்கலான்னு இல்லாம கை கால் வலியோட கம்முன்னு உட்காந்துட்டு புலம்பிட்டு இருக்கிற. அப்புறம் என்ன பண்ற?
என்ன பண்ண சொல்ற?
நீ கை கால் வலி டயர்டாக இருக்கிறதுக்கு நான் வாய் வச்சு வச்சுட்டு இப்போ விற்கிற மாதிரி ஆயிடுச்சுங்கிறியா?
ஆமாம், நீ அப்புறம் கோ கோழி கோழி இல்லைனாலும் கோழி எத்தனை ஒரு மிளகா தொல்லி கூட பொறுக்கிற கோழி இல்லையேன்னு வருத்தப்படுறோம்.
இல்லைன்னா நீ வித்துருவியா நாளைக்கு?
ஒரு கோழி வாங்கி விட்டோம்னா அதை ப பராமரித்து நேற்று பாரு அது அத்தா சோட்டு குஞ்சு காக்காய் அன் முறுக்கு மிச்சர் போட்டு நம்ம வீட்லேயே ப பண்ணு வந்தால் ஒரு பண்ணு எடுத்து வச்சிட்றோம், இல்லைன்னா முறுக்கு போடுறோம். அதை தின்ட்டு கம்முன்னு போகாத கோழி குஞ்சு அத்தை சோட்டு கவ்விட்டு ஓடுது.
அதுவும் பாருங்க, காலையிலும் தனியாக மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு, எதுவும் ஆகலை. நாங்கள் சாயந்தரம் எல்லாருமே வீட்லேயும் இங்கேயும் எல்லாம் வெளியில் உட்காந்துட்டு இருக்கிறோம்.
நான் இப் இப்படித்தையே நின்றுட்டு இருக்கிறேன். அது பாட்டுக்கு கியா கியா கியான்னு அப்படி கத்திட்டு போகுது. அந்த குஞ்சு முடுக்கிற அது எங்கேயோ கொண்டு ஓடியே போச்சு.
இன்னைக்கு காலையில் ஒரு கோழி அடை வச்சு அது முட்டையை பூரா உடச்சி வச்சிருக்குது.
பன்னெண்டு மொட்டு ஆடை வச்சு போட்டு குதி குதின்னு குதிச்சு பச்சை மொட்டையுமே நொறுக்கி ஒட்டச்சா போடுச்சு. ஏழு மொட்டு தான் கிடக்குது.
தூ
அது நான் வந்து இந்நேரம் கழிச்சு நான் வந்து எட்டி பார்த்தேன், என்ன லட்ச க லட்சணமாக படுத்துட்டு இருக்குதுன்னு.
அடா அது குதிச்சுட்டு தான் இருந்துச்சு காலையில். நீ தான் அன்னைக்கு சொன்னதுக்கு அது அப்படித்தான் மண்ணு படுத்துக்குன்னு சொன்னேன்ட்டு நான் விட்டுட்டேன்.
அப்படித்தான் பண்ண. ஆனால் இது கொஞ்ச நேரம் குதிச்சா பரவாயில்ல, நான் வந்த உரமும் குதிச்சுட்டு இருக்குது. காலையிலேருந்து மணி இப்போ அஞ்சா போகுது. போய் எட்டி பார்க்குறேன், எல்லாம் உடஞ்சி பூரா நொறுங்கு நொறுங்கு நொறுங்கி கிடக்குது. நாலஞ்சு முட்டை தான் உருப்படியாக இருக்குது பன்னெண்டு முட்டையில்.
அது வேஸ்ட்டாக போச்சுங்கிறியா?
நெட்டியில் நாட்டு முட்டையே சிக்க மாட்டேங்குது. நாட்டு முட்டை எவ்வளவு சத்தானது, எல்லா முட்டையும் வேஸ்ட் பண்ணி ஒட்டச்சே ஓடிச்சு. நாம் நினைக்கிறதுக்கு தகுந்த மாதிரியே
கம்முன்னு ஒரு வாரம் ரெஸ்ட் எடு, லீவ் போட்டுரு ஒரு வாரம்.
நம்ம மனசுக்குன்னு நினைக்கிற வருது. பூ வந்துருச்சு பாரு, புடிச்சு போறக்கு முடுக்கு.
சோ
ஹை.
ஓடிடுச்சு ஓடிடுச்சு. கம்முன்னு இரு டைகர். அது பார்க்குது பாரு, கோழி குஞ்சு ஒன்றை பருகி கொடுத்துட்டு பார்க்குற பார்வை பாரு எப்படி. இந்த கோழி இதனோட குஞ்சு தானா?
ஆமா, அஞ்சே அஞ்சு போச்சு, அதுலயும் ஒண்ணு போச்சு.
ம் ம் எப்படா அவுத்துட்டு போவாங்க நாங்கள் வாரு.
பாரு அல மோதிரா பாரு, கத்து கத்துன்னு கத்துனா.
இந்த வருஷம் புளியங்காய் ரேட் அதிகமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இந்த புளிய மரத்துலேயும் ஒரு காய் கூட இல்லை. அநியாயத்துக்கு எல்லாம் புளியங்காய் உலுக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு காய் கூட இல்லை இதில். அப்போ அதிகமாக இல்லையோ இந்த வருஷம்?
ஆமா, ரோத்து மரத்துலயும் நிறைய மரத்துல காய் இல்லை. என்ன தலை இப்படி பஞ்சாட்டு கிடக்க போய் நிறைய எண்ணெய் போட்டு தேய்
நான் அதை பச்சை பயிர் போட்டு குளித்தேன்.
பொசு பொசுன்னு பண்ணாடையாட்டு பறக்குது. போய் இப்போ நிறைய மு எண்ணெய் சொதும்ப தேய்.
ம் ம் தேய்க்கணும்.
அதனால அதனால தான் இப்போ எந்திரிக்கிறதுக்கு ஓட முடியாத அப்படியே கண்ணை மூடி உட்காந்து வெயில் ஓவர் வெயில்.
ம்
இந்த வெயில்ல அஞ்சு மணி ஆனாலும் வெயில் கொளுத்துது.
ஹெல்மெட் போட்டீங்கன்னா வெயில் தலைக்கேறாது. நீ அது ஓட்டா தானே ஆகுது.
அது போட்டு பழக்கம் இல்லாதனால அது ஒரு மாதிரி இருக்குது போட்டால்.
ஏதாவது ஒன்றில் ஒன்றை சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது.
அது போட்டே பழக்கம் இல்லையில முதல் பிடிச்சி புதுசா.
அது என்ன வழக்கம்? இங்கே கால் மணி நேரம் போகிறக்கு என்ன வழக்கு? போட்டு போக முடியாதோ?
ஏ கால் மணி நேரம்ங்கிற எட்டு கிலோமீட்டருக்கு அந்தளவு போகணும். எட்டரை ஒம்பது கிலோமீட்டர் ஆட்டம் ஆகுதுக்கா. குன்னத்தூர் பக்கத்துலேயே இருக்குது. என்ன கால் மணி நேரம்?
போகிற நேரம் எவ்வளவு? கால் மணி நேரம் தானா?
ஆ என்ன
இங்கேருந்து ஸ்கூலுக்கு போகிறக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
கால் மணி நேரமா? எட்டு எட்டரை கிலோமீட்டர் ஒன்பது கிலோமீட்டர் சேருது. குன்னத்தூர் பக்கத்தில் இருக்குது. கால் மணி நேரத்தில் போயிடுவியா?
அரை மணி நேரமா? நானே டைம் பார்க்க கால் மணி நேரம் தான் ஆகுது.
டைம் போ போகிறத பொறுத்து தான் இருக்குது. டிராஃபிக்கெல்லாம் பயங்கரமாக இருக்குது. நீ ஒரு பக்கம் போயிடுவியா வசையா? ஒன் வே ரோடாது.
சரி கத்திட்டு இருக்குது, என்ன பண்ணலாம்? கொண்டு போய் கட்டி வச்சிடலாமா?
கத்திட்டே இருக்குது. நான் போய் மேய்க்கிறேன், என்னாலே முடியல. செம்ம டய
நீ என்னை வந்து கேட்பாங்க, நீ மேய்க்கலாம்ல அப்படிம்பாங்க.
செம்ம டயர்டாக இருக்குது. அது ஏன்னா காமெடி பார்த்தாக்கவே எனக்கு பயமாக இருக்குது. கண்ணா பின்னான்னு காமெடி போடுறாங்க. அந்த சி காமெடிங்கிற கமெண்ட் போ
தூக்கி நான் என்னடா காமெடி காமெடின்ட்டு இருக்கிறேன்னு பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஐயோ சார், இந்த காமெடியில் அப்படித்தான் கட்டதெல்லாம் போடுறாங்க. சிரிப்பு வராத மாதிரி அது மாதிரி கமெண்ட் பார்த்தாவே எனக்கு எப்படியோ இருக்குது. கண்டதெல்லாம் போட்டுருக்குறாங்க.
உனைவா எல்லாத்தையும் தான் பேசுகிறாங்க, உனைய மட்டுமா பேசுகிறாங்க?
ஐயோ சாமி, வீட்டில் ஒரு வீடியோ ஒரு பத்து அஞ்சு நிமி ரெண்டு நிமிஷம் வீடியோ போடுறேங்க. நான் வாங்கி கட்டிட்டு உட்காந்துருக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு தப்பும் பண்ணல இத்தனைக்கு.
ஏ என்னை எத்தனை தடவை பேசியிருப்பாங்க.
ஒரு தப்பும் பண்ணாத நாம் அவங்ககிட்ட வாங்கி கட்டிட்டு உட்காந்துருக்க வேண்டியதாக இருக்குது.
அப்போ என்னமே அது யாரோ என்னமோ ஓட்டு போகிறாங்க, நம்மளுக்கு என்ன அப்படிங்கிறீங்களா? அது மாதிரி விட்டுரு கம்முன்னு.
அது யாரோ என்னமோ போட்டு போச்சாராங்கன்னு சொன்னாலுமே அப்புறம் மனசுக்குள்ள ஒரு பக்கம் கவலையாத்தான் இருக்கு.
யார ஃப்ரெண்ட்ஸ் இன்னி இப்போ வந்து முதல்ல மூணு மணிக்கு ஆடு மேய்க்க போயிரு, அஞ்சு மணி ஆக போகுது.
அஞ்சு மணி ஆகுதுங்க.
ஏன்னா மேவும் இல்லைங்க இங்கெல்லாம்.
ஒன்றுமே இல்லைங்க. நான் போய் மேய்க்கிறேன். அது பாவம் கத்தி கத்தி பார்த்துட்டு ஓஞ்சு போச்சு அது பாட்டுக்கு.
ம்
இவன் என்ன அசையாத எனக்கு உட்காந்துக்கிறான். நான் விரைக்கி விரைக்கி பாட்டு இருக்க மாட்டிருக்குது. நான் போய் மேய்ச்சிட்டு வரேன்.
ம்.